பராசக்தி உங்கள் அபிமான திரையரங்குகளில் காணத் தவறாதீர்கள்.
அவங்களுடைய வேலையை கூட ஒரு அரை நாள் லீவு போட்டுட்டு வாங்குறாங்கன்னா மக்களுடைய வாங்கும் சக்தி, பொருளாதார நிலை அவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறது என்று தானே பொருள்.
குறைந்து விட்டது அப்படின்னு பொருளா?
குறைஞ்சிருச்சு. 2025 ஏப்ரல் 1க்கு பிறகு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் மத்திய அரசு கொண்டு வந்ததற்கு பிறகு அது மாநில அரசு ஆமா நாங்க செய்யறோம்னு சொல்றீங்களே, அதைத்தானே நீங்களும் செய்ய போறீங்க. 1 ஏப்ரல் 2025க்கு முன்னாடி நீங்க அதை அறிவிச்சிருந்தீங்கன்னா உண்மையிலே royal salute to the state government of Tamil Nadu. ஆனால் அதை செய்ய தவறிட்டாங்க. அரசு பணக்காரர்களை பணக்காரனாக மாத்துகிறது, ஆனா ஏழைகளிடமிருந்து வரியை உயர்த்தி சுரண்டுகிறது. போலியான வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகள், பொருளாதாரமே இல்லாம, கையில காசே இல்லாம வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு கொடுக்குறீங்க பாத்தீங்களா? அது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பன்னாட்டு முதலாளிகளுக்கு இந்திய நாட்டினுடைய தலைவர்களும் அந்த இந்திய நாட்டுக்குள் இருக்கக்கூடிய மாநில அரசுடைய முதலமைச்சர்களும் பன்னாட்டு முதலாளிகளுக்கே ஜால்ரா தட்டுகிறார்கள். அதுதான் வேதனை. 5 ஆண்டுகள்ல 5 முறை முதலீடை ஈர்ப்பதற்காக வெளிநாடு போன ஒரே இந்திய நாட்டினுடைய ஒரு மாநில அரசுன்னா அது திமுக ஆட்சி செய்கிற திராவிட மாடல் அரசு தான்.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் அக்னீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அருள் வளவன்.
தமிழக அரசியல் களம் பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. திமுகவும் நிறைய அதிரடியான திட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டே போறாங்க, சில இலவசங்கள் உட்பட. இப்ப இலவச திட்டங்கள் திமுகவுடைய சமீபத்தில் கொடுக்கக்கூடிய இந்த இலவச திட்டங்கள் தேர்தலை 2026 சட்டமன்ற தேர்தலை எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இப்ப தேர்தலில் வந்து இலவச திட்டங்கள் வந்து மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாகத்தான் இருக்கும். இந்த 3000 ரூபாய் கொடுக்குற டோக்கனுக்காக பார்த்தீங்கன்னா எங்கள் தெரு ஃபுல்லாக ஒரே டிராஃபிக் ஜாம், கூட்ட நெரிசல். அப்படி இந்த 3000 ரூபாயை மக்கள் இவ்வளோ தூரத்துக்கும் வரிசையில் நின்று அது வந்து அவங்களுடைய வேலையை கூட ஒரு அரை நாள் லீவு போட்டுட்டு வாங்குறாங்கன்னா மக்களுடைய வாங்கும் சக்தி, பொருளாதார நிலை அவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறது என்று தானே பொருள்.
குறைந்து விட்டது அப்படின்னு பொருளா?
குறைஞ்சிருச்சு. நீங்கள் கொத்தனார் வீட்டு வேலை செய்யறவருக்கு 1200 ரூபாய் சம்பளம். ஆனால் ஒரு இன்ஜினியரிங் கல்லூரியில் படித்து முடிச்சுட்டு அல்லது ஒரு பட்டதாரி வாங்கக்கூடிய சம்பளம் ஒரு நாளைக்கு 500 ரூபாய். அவங்களுக்கு இந்த 3000 பெருசு தானே.
அப்போ தமிழ்நாட்டில் பொருளாதாரத்தினுடைய நிலைமை இவங்க சொல்றது மாதிரி அப்படியே தலைகீழா இருக்கிறது அப்படின்லாம் நினைக்கிறாங்க. உண்மை இல்லை. 10 பேர்கிட்ட இருக்க வேண்டிய 10 லட்சம் ரூபாய் ஒருவரிடம் 1 கோடி ரூபாயா இருப்பதனால், அந்த 1 கோடி ரூபாய் இருப்பதனால் எந்த பயனும் இல்லை. அது 10 குடும்பத்திடம் இருந்தால் அந்த 10 லட்சம் ரூபாயை வைத்து 10 ஆண்டுகளுக்கு அவர் குறைந்தது 5 ஆண்டுகளுக்கு அவர் வாழ்க்கையை ஓட்ட முடியும். இந்த அரசு ஏழைகளிடமிருந்து பணத்தை கடல்ல மீன் பிடிக்கிறது மாதிரி ஒரு வலையை போட்டு பிடிச்சு அது ஒரு பணக்காரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிதான் நான் பார்க்கிறேன். அது திரைப்படமா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு நிறுவனம்தான் முடிவெடுக்கும். அதே மாதிரிதான் எல்லா துறைகளும் எல்லாமே தனியார் மயம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இதுல அவங்க சொல்றாங்கல்ல பழைய ஓய்வூதிய திட்டம், இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் மத்திய அரசு 1 ஏப்ரல் 2025 அறிவிச்சாங்க. அதை அப்படியே ககன்தீப் சிங் பேடி ஐயா அவர்கள் தலைமையில அதை மொழியாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. டிரான்ஸ்லேட் இன்டு தமிழ் அதைத்தான் பண்ணியிருக்கிறாங்க. 12 மாத சம்பளம், அதில் 50%, இதெல்லாம் அவங்க சொன்னதுதான் நீங்களும் சொல்றீங்க. 2004க்கு முன்னாடி பழைய ஓய்வூதிய திட்டம், 2005க்கு பின்னாடி புதிய ஓய்வூதிய திட்டம், 2025 ஏப்ரல் 1க்கு பிறகு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் மத்திய அரசு கொண்டு வந்ததற்கு பிறகு அது மாநில அரசு ஆமா நாங்க செய்யறோம்னு சொல்றீங்களே, அதைத்தானே நீங்களும் செய்ய போறீங்க. 1 ஏப்ரல் 2025க்கு முன்னாடி நீங்க அதை அறிவிச்சிருந்தீங்கன்னா உண்மையிலே royal salute to the state government of Tamil Nadu. ஆனால் அதை செய்ய தவறிட்டாங்க. இன்னொன்னு, 2005க்கு பிறகு பழைய ஓய்வூதிய திட்டம் எங்களுக்கு வராது, புதிய ஓய்வூதிய திட்டம் எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா 10% அவங்க வாங்குற சம்பளத்துல கொடுத்தாங்க அரசாங்கத்துக்கு. அதுவே கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு, 25 லட்சம் வந்திருக்கு. அவங்க ஓய்வு பெறும்போது இன்னும் 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் வரும். அந்த பணத்தையே வச்சிட்டு இருந்தாலே அவங்களுக்கு மாசம் 1 லட்சம் ரூபாய் வரும். ஆனா நீங்க 50,000 தானே தரேன்னு சொல்றீங்க. எந்த இடத்துலயாவது புதிய ஓய்வூதிய திட்டம் வேண்டாம்னு சொல்றவங்க 10% சம்பளத்தை கொடுக்குறாங்களே, அதை பத்தி 87,000 கோடி தமிழக அரசிடம் இருக்கிறது, அதை பத்தி பேசவே இல்லை அரசு.
அப்ப அதன் பொருள் என்ன? இவர்கள் மத்திய அரசு திட்டத்தை இவங்க சொல்லியிருக்கிறாங்க, அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்கல்ல, அறிவிச்சிருக்கிறாங்க. அதை நடைமுறைப்படுத்தும் போதுதான் சிக்கல் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது, இந்த பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுக்கறது வந்து அது வந்து அரசாங்கத்தினுடைய காசுகளை எடுத்து நாம் மக்களுக்கு கொடுக்கறது அது பெரிய விஷயமே கிடையாது.
இது போன்ற இலவச திட்டங்களும் இது போன்ற தேர்தலுக்கு முந்தைய அறிவிப்புகளும் தேர்தலை எப்படி எதிரொலிக்கும்?
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு சொத்து வரியை எவ்வளோ வாங்கியிருக்கிறோம், மின்சார கட்டணம் எவ்வளோ வாங்கியிருக்கிறோம்ன்ற கணக்கு அரசாங்கத்தில் இருக்கும்ல. நீங்கள் பாருங்க, 2000 ரூபாய் சொத்து வரி கட்டினவங்க இன்னைக்கு 6000 ரூபாயிலேருந்து 8000 ரூபாய் கட்டுறாங்க. இன்னொரு விஷயம், ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை அரசு கையால் மறுக்கிறது. 100 கோடி ரூபாய், 100 கோடி பேர், 100 கோடி இருக்கக்கூடிய மக்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா 100 யூனிட்டுக்கு கீழே பயன்படுத்துறவங்க 1 கோடி பேருக்கு கீழே வர்றாங்க. ஆனா பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கு பாருங்க, அவங்களுக்கும் ஒரு யூனிட் எவ்வளவு? 1.5 ரூபா, 1.75 ரூபா, 2.25 ரூபா. நமக்கும் ஒரு யூனிட் 2000 ரூபான்னா பெரிய தொழிற்சாலை ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் 2000 ரூபாய் தான், நமக்கு 2000 ரூபாய் தான். அப்ப அரசு பணக்காரர்களை பணக்காரனாக மாத்துகிறது, ஆனா ஏழைகளிடமிருந்து வரியை உயர்த்தி சுரண்டுகிறது. இதுதான் இந்த அரசு செய்யக்கூடிய வேலைகள். இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். மூளைச்சலவை செய்யறாங்க. இதை மக்கள் நம்ப தயாராக இல்லை. இன்னொன்னு, எவ்வளவுதான் அரசாங்கம், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் பீகார் மாதிரி ஒரு ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாலும் மக்கள் வாங்கிக்கிருவாங்க, ஓட்டை மாத்தி போடுவாங்க.
அதுதான் சமீபத்துல ஒரு சில வீடியோல வைரல் ஆனிச்சு. நீங்க இந்த 2 வருஷமா கொடுக்காம இப்போ வந்து 3000 ரூபாய் கொடுக்குறீங்க பொங்கலுக்கு, நாங்க வாங்கிட்டு அதிமுக தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இத்தனை வருஷமா லேப்டாப் கொடுக்காம இப்போ வந்து லேப்டாப் கொடுக்குறீங்க, நாங்க வாங்கிக்கிட்டு விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்னு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க. விஜயோட போட்டோவை லேப்டாப்ல ஒட்டி வச்சிருக்காங்க. அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, அது வந்து தேர்தலுக்காக செய்யக்கூடியது. இதே இது தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இலவசங்கள் வேண்டாம்னு பேசிய காணொலியும் மக்கள் மத்தியில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இலவசங்களே வேண்டாம் சொல்றவங்களும் உண்டு. விகாஸ் சிங் வழக்கில் உச்சநீதிமன்ற நீதியரசர் போலியான வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகள், பொருளாதாரமே இல்லாம, கையில காசே இல்லாம வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவே இப்படின்னா நான் எல்லாத்துக்கும் ஸ்கூட்டி தருவேன், எல்லாத்துக்கும் ஒரு வீடு தருவேன், இப்படிதான் சொல்லி அங்க லாலு பிரசாத் யாதவ் பையன் ராஷ்டிரிய ஜனதா தள் 13 கோடி பேரு.
விஜய் கிட்டத்தட்ட இதுதானே இங்க காஞ்சிபுரத்துல பேசினார்.
அதுதான் அத பொய்யான வாக்குறுதிகள், சாத்தியப்படாத வாக்குறுதிகள். அதில் அதிமுக தெளிவாக இருக்கிறது.
விஜய் பேசினது என்னன்னா, இப்படி நேரடியா சொல்லல, இதெல்லாம் கிடைப்பதற்கான சூழல்களை உருவாக்கி தருவோம்.
அதெல்லாம் எந்த சூழலும் உருவாக்க முடியாதுங்க. நம்ம ஒண்ணு இல்லை, நம்மளுடைய செல்போன்ல வரக்கூடிய அந்த பணம் கட்டுறோம்ல, முதல்ல 250 ரூபா, 300 ரூபா, 400 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு கீழே 84 நாளைக்கு பாத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு கீழே ஏதாவது ஒரு ஸ்கீம் இருக்கா? அப்ப இது உலகளாவிய ஒரு சுரண்டல் நடக்குது. அந்த பன்னாட்டு முதலாளிகளுக்கு இந்திய நாட்டினுடைய தலைவர்களும் அந்த இந்திய நாட்டுக்குள் இருக்கக்கூடிய மாநில அரசுடைய முதலமைச்சர்களும் பன்னாட்டு முதலாளிகளுக்கே ஜால்ரா தட்டுகிறார்கள். அதுதான் வேதனை. நாம பேசுறது தமிழ்நாடு, ஓட்டெடுப்பு நடத்துறது, தேர்தல் வைக்கிறது தமிழ்நாட்டுல. ஆனா நாம போய் நீ பாக்ஸ்கான் நிறுவனத்தான் கூட்டிட்டு வர்றோம், சாம்சங் நிறுவனத்துக்கு தான் போய் வாங்க எங்க ஊர்ல தொழில் தொடங்குங்க. ஏன் புதுக்கோட்டை மாவட்டத்துல வானம் பார்த்த பூமியில ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாதா? சொட்டு நீர் பாசான உங்களால கொண்டு வர முடியாதா? இல்லை. நம்மளுடைய மனசுல நேரு அவர்கள் கொண்டு வந்ததுதான் விவசாயம், அப்புறம் வளர்ச்சி, உற்பத்தி, அதுக்கப்புறம் பொருளாதாரத்தை நவீனமயமாக்கிட்டு மெக்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய நவீன இயந்திரங்களை விவசாயத்துல பொருத்துனாங்க, வளர்ச்சி வந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நமக்கு 25 கிலோ அரிசி இன்னைக்கு 1600 ரூபாய். இதை பத்தி யாராவது தமிழ்நாட்டுல எந்த அரசியல் கட்சி தலைவராவது, அது நடிகர் விஜயா இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்களாக இருக்கட்டும், இந்த 25 கிலோ அரிசி 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி 800 ரூபாய இருந்துச்சாப்பா, இன்னைக்கு 1600 ரூபாய் ஆச்சே, ஏன்னு யாராவது கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தான் இப்படி கேட்பாங்க. அவங்களும் இப்ப கேட்க மாட்டேங்கிறாங்க. காரணம் திமுக கூட இருக்கிறாங்க. ஆகையினால இந்த இலவசங்கள் எல்லாம் ஏமாற்று வேலை, மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஆட்சி மாற்றம் உறுதியாக நடக்கும், உறுதியாக நடக்கும். இவர்கள் பண்ணுகின்ற போடுகின்ற திட்டம், ஐயா அன்புமணி ராமதாஸ் சொன்னாரு, பாக்ஸ்கான் நிறுவனம் வரவே இல்லை, எந்தவித முதலீடும் பண்ணலைன்னாங்களே. அதுக்கு என்ன பண்றாங்க? 5 ஆண்டுகள்ல 5 முறை முதலீடை ஈர்ப்பதற்காக வெளிநாடு போன ஒரே இந்திய நாட்டினுடைய ஒரு மாநில அரசுன்னா அது திமுக ஆட்சி செய்கிற திராவிட மாடல் அரசு தான். ஆகையினால இவைகள் எல்லாம் பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக இயங்குகிற கட்சி திமுக, ஏழைகளுக்கான கட்சி இல்லை. இன்னும் சொல்ல போனா திமுகவில் இருக்கக்கூடிய நல்ல கட்சிக்காரர்கள், நடுநிலையாளர்களே இந்த ஆட்சியை விமர்சிக்கிறார்கள். என்னப்பா பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு தான் பெரிய பெரிய பதவியெல்லாம் கொடுக்குறாங்க. உண்மை அதுதானே, ஏழைகளுக்கான கட்சியா அது? ஆகையினால இந்த ஆட்சி என்பது பணக்காரர்களுக்கான ஆட்சி. இந்த ஆட்சி என்பது திமுக ஆட்சி என்பது MNC கம்பெனிகளுக்கான ஆட்சி, அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஆகையினால இந்த 3000 கொடுக்கறது, இந்த மடிக்கணினி இப்ப கொடுக்கறது, இதெல்லாம் மக்கள் வாங்கி கொள்வார்கள். ஆனால் இவர்களுக்கு வாக்களிப்பார்களா என்று தெரியவில்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்க காசு தானப்பா, எங்க வரி தானப்பா, நாங்க திரும்பி வாங்கிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் மக்களுடைய பார்வையை நான் பார்க்கிறேன்.
தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்குது, மக்கள் எப்படிப்பட்ட ஒரு முடிவை முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.